ஒரு உண்மையை உங்களுக்கு முன்னால் உரக்கச் சொல்லுகிறேன். இந்திய பாராளுமன்றத்தைப் போல வனப்பும் வலிமையும் வசீகரமும் கொண்ட பாராளுமன்ற கட்டிடம் உலகத்தில் எந்த நாட்டிலும் இல்லை. தேசிய அரசியலில் ஒரு வரலாற்று மாற்றத்திற்கு முகம் தருகிற அந்த பொறுப்பை இதுவரைக்கும் தேசிய தலைவர்களே செய்திருக்கிறார்கள். அந்த பொறுப்பை ஒரு மாநில கட்சியினுடைய தலைவர் செய்தார் என்றால் அந்த முதல் வரலாற்றை தொடங்கி வைத்தவன் அண்ணன் ஸ்டாலின். கண்டுபிடிக்கிற மாடு என்றால் மூக்கணாம் கயிறு வேண்டும், ஆளுங்கட்சி என்றால் எதிர்கட்சி வேண்டும். எதிர்கட்சிகளை இருக்கக்கூடாது என்கிற மிலேச்சத்தனத்திற்கு ஒரு பிரதமர் வந்திருப்பது இந்தியாவினுடைய சமீப கால சோகம். ஒரு தேசிய இயக்கத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்ட ஒரு ஆட்டுக்குட்டி அண்ணன் Stalin-க்கு சவால் விடுகிறது. இந்திய துணைக்கண்டத்தினுடைய அரசியல் வரலாற்றில் மோடி ஒரு மனசாட்சியை இழந்த மனிதன். அவர் நந்தனத்துக்கு வருகிறார். எக்கச்சக்கமான கூட்டம் என்று அவர்கள் சொன்னார்கள். வந்தவன் சொன்னான், எனக்கு சொந்த ஊர் கல்கத்தா என்று. கல்கத்தாவிலிருந்து பிரதமரின் பேச்சை கேட்க ஒருத்தன் நந்தனத்துக்கு வந்தானா? பல்லடத்திற்கு வருகிறார், திருவரங்கத்திற்கு வருகிறார், அரிச்சல் முனைக்கு வருகிறார். பேரிடரும் வெள்ளமும் சூழ்ந்து இந்த சென்னை வாழத் தகுதியற்ற நகரம் என்று பேசுகிற நிலைமைக்கு ஆளான இந்த பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க ஒரு நாள் வந்தாயா? சிவராத்திரி திருநாளில் அறநிலையத்துறை அமைச்சர் ஏதாவது சிவன் கோவிலில் இருப்பார் என்றால் அவர் திமுக மேடையில் தலைவர் பிறந்த நாள் கூட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். இதற்கு பேர்தான் சேகர் பாபு. இன்றைக்கு உலக மகளிர் தினம். இந்த கூட்டத்தில் ஆண்களை காட்டிலும் பெண்கள் தான் வெள்ளம் போல் திரண்டு வந்திருக்கிறீர்கள். அது மகளிர் தினம் என்கிற காரணத்தாலா, இல்லை இலவச பேருந்து பயணத்திற்கு வாய்ப்பு தந்த தலைவருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்கிற உணர்வாலா, குடிகார கணவனோடு குடும்பம் நடத்துவது எப்படி என்று கை பிசைந்து கொண்டிருந்த ஒரு தாய்க்கு நான் தருகிறேன் உனக்கு 1000 ரூபாய் என்று உரிமை தொகை தந்த அண்ணன் ஸ்டாலின் பிறந்த நாளில் கலந்து கொள்ள வேண்டியது எனது கடமை என்று வந்திருக்கிறீர்களா? நான் அறிய மாட்டேன். ஆனால் இன்றைக்கு தலைவர் ஸ்டாலின் அவர்களின் 71வது பிறந்த நாள். அவர் 70 எட்டுவதற்கு முன்னாலே இமயத்தை எட்டிய தலைவர். அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்வதற்கு நாம் இங்கே கூடியிருக்கிறோம். சூரியன் பிறந்த நாளை பகல்கள் கொண்டாடுவதைப் போல, நீரின் பிறந்த நாளை வேர்கள் கொண்டாடுவதைப் போல, இயலின் பிறந்த நாளை ஏடுகள் கொண்டாடுவதைப் போல, இசையின் பிறந்த நாளை வீணைகள் கொண்டாடுவதைப் போல, நாட்டியத்தின் பிறந்த நாளை சலங்கைகள் கொண்டாடுவதைப் போல, நெல்லின் பிறந்த நாளை நாற்றுகள் கொண்டாடுவதைப் போல, தேனின் பிறந்த நாளை கரும்புகள் கொண்டாடுவதைப் போல, நிழலின் பிறந்த நாளை மரங்கள் கொண்டாடுவதைப் போல, காலத்தின் பிறந்த நாளை கடிகாரங்கள் கொண்டாடுவதைப் போல, கோலத்தின் பிறந்த நாளை புள்ளிகள் கொண்டாடுவதைப் போல, பெரியாரின் பிறந்த நாளை சுயமரியாதை கொண்டாடுவதைப் போல, அண்ணாவின் பிறந்த நாளை ஏடுகள் கொண்டாடுவதைப் போல, கலைஞரின் பிறந்த நாளை எழுதுகோள்கள் கொண்டாடுவதைப் போல தலைவர் ஸ்டாலின் பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு நாம் இங்கே கூடியிருக்கிறோம். அவருடைய பெயர் ஸ்டாலின். ஒரு குழந்தைக்கு பெயர் வைப்பதென்றால் ஒரு அர்ச்சகரை அழைத்து வந்து பெயர் சூட்டச் சொல்வார்கள். அந்த ஊரில் இருக்கிற ஒரு பெரியவரை அழைத்து எங்கள் குழந்தைக்கு பெயர் சூட்டுங்கள் என்பார்கள். இல்லாவிட்டால் ஒரு அரசு அதிகாரியை அழைத்து வந்து குழந்தைக்கு பெயர் சூட்டச் சொல்வார்கள். அண்ணன் ஸ்டாலின் பிறந்தார். அந்த நேரத்தில் தான் சோவியத்து சொர்க்கத்தின் அதிபர், the one steps enough for me, Volga நதிக்கரை ஓரத்தில் சூழ்கொண்ட புரட்சிக்கு தலைமை தாங்கி ஜார் என்று சொல்லக்கூடிய சக்கரவர்த்தியை சட சடவென்று வீழ்த்தி ஒரு யுக புரட்சிக்கு தலைமை தாங்கிய மாவீரன் லெனினுக்கு பிறகு சோவியத்து சொர்க்கத்தில் அவர் வகுத்த பாதையில் பயணிப்பதற்கு அதிகராக பொறுப்பேற்றுக் கொண்ட ஜோசப் ஸ்டாலின் மறைந்தார். அவர் மறைந்த பொழுதில் அவருக்கு கண்ணீரஞ்சலி செலுத்துவதற்கு கடற்கரையில், சென்னை மெரினா கடற்கரையில் கடலும் திடலும் தோற்க லட்சக்கணக்கான மக்கள் அங்கே சங்கமித்திருந்தார்கள். அந்த விழாவில் தலைவர் கலைஞர் அன்றைக்கு பேசினார். சோவியத் அதிபர் ஸ்டாலின் மறைந்ததற்கு புகழஞ்சலி செலுத்துவதற்கு திமுகவின் சார்பில் இங்கே நான் வந்திருக்கிறேன். இந்த நாளில்தான் எனக்கு ஒரு மகன் பிறந்திருக்கிறான், அவனுக்கு ஸ்டாலின் பெயரை சூட்டுகிறேன் என்று 10 லட்சம் மக்கள் மத்தியில் பெயர் சூட்டப்பட்ட தலைவர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள். ஸ்டாலின் அவர்கள் மார்ச் 1 பிறந்தார். மாதங்களின் பெயருக்கு பின்னால் ஒரு வரலாறு இருக்கிறது. ஜெகமஞ்ச போரிட்ட ஜூலியஸ் சீசர் அவன் பிறந்த தினத்தை வைத்துத்தான் ஜூலை மாதம் என்று பெயர் சூட்டினார்கள். மகத்தான வீரன் அகஸ்டஸ் அவன் பிறந்ததை வைத்துத்தான் ஆகஸ்ட் என்று பெயர் சூட்டினார்கள். ஆனால் அண்ணன் ஸ்டாலின் மார்ச் 1 பிறக்கிறார். அவர் மார்ச் திங்கள் 1ஆம் தேதி பிறக்க வேண்டும் என்பதற்காகவே பிப்ரவரி தன்னுடைய ஆயுளை 28ஆக இறக்கி கொண்டது. அண்ணன் ஸ்டாலின் 1ஆம் தேதி பிறந்தார்.
ஒரு இருண்டு கிடக்கிற இதய கிழக்குகள் விடுவதற்கு நூற்றாண்டுகளின் வரப்புகளை கடந்து கொண்டிருக்கின்ற, எனக்கு தெரிந்து உலக சரித்திரத்தில் ஒரு சமூகம் சார்ந்து சிந்திக்கிற ஒரு மகத்தான இயக்கம் திராவிட இயக்கத்தை போல இன்னொரு இயக்கம் இல்லை. அந்த இயக்கத்தினுடைய தலைமை பொறுப்பை காலம் இன்றைக்கு அவருடைய தோளில் திணித்திருக்கிறது. Nanjil Sampath-திற்கு ஒரு சுயநலம் இருக்கிறது. என்ன சுயநலம் என்றால், அவர் வாழ்ந்தால்தான் இனிமேல் தமிழ் இனமும் தமிழ் மொழியும் வாழும். இனப்பகைவர்கள் சல்லடம் கட்டி கொண்டு களத்திலே நிற்கிறார்கள். ஒரு தேசிய இயக்கத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்ட ஒரு ஆட்டுக்குட்டி அண்ணன் Stalin-க்கு சவால் விடுகிறது. இந்திய துணைக்கண்டத்தினுடைய அரசியல் வரலாற்றில் மோடி ஒரு மனசாட்சியை இழந்த மனிதன், ஒரு இதயத்தை கீழே இறக்கி வைத்த காட்டு மிராண்டிக்கு சமமானவன். இன்னும் சொல்ல போனால் இந்தியாவினுடைய பன்முகத்தன்மையை பாழ்படுத்தியவர், இந்தியாவினுடைய கோபுர பெருமையை குட்டிச்சுவராக்கியவர், சர்வதேச அரங்கத்தில் இந்தியாவினுடைய மதிப்பிற்கும் மானத்திற்கும் ஊனத்தை ஏற்படுத்தியவர். ஒரு 10 ஆண்டு காலம் இந்த நாட்டில் அவர் அதிபர். ஒரு 23 சர்வதேச பல்கலைக்கழகங்களில் டாக்டர் பட்டம் பெற்றவர் டாக்டர் மன்மோகன் சிங். The new economic policy, புதிய பொருளாதார கொள்கைக்கு முகம் தந்தவர் டாக்டர் மன்மோகன் சிங். அதிர்ந்து பேசியதில்லை. ஒரு ஆடம்பரமான வாழ்க்கைக்கு அவர் தன்னை ஆட்படுத்திக் கொண்டதில்லை. நாடாளுமன்ற தேர்தலில் டெல்லியில் அவர் களத்தில் நிற்கிறார். கையில் காசு இல்லை. உலக புகழ்பெற்ற சீக்கிய எழுத்தாளன் குஷ்வந்த் சிங், டாக்டர் மன்மோகன் சிங்கினுடைய நண்பர், தன்னுடைய நண்பரை டாக்டர் மன்மோகன் சிங்கிடம், குஷ்வந்த் சிங்கிடம் அனுப்பி என்னுடைய தேர்தல் செலவுக்கு ஏதாவது உதவுங்கள் என்று குஷ்வந்த் சிங்கிடத்தில் அனுப்பி வைக்கிறார். எழுத்தாளர் குஷ்வந்த் சிங் டாக்டர் மன்மோகன் சிங்கிடம் இதை கொண்டு கொடுங்கள் என்ற ஒரு தொகையை கொடுத்து விடுகிறார். தேர்தல் நடந்தது. டாக்டர் மன்மோகன் சிங் தோற்று போனார். என் பெருமைக்குரியவர்களே, தேர்தல் தோல்வியில் ஏற்பட்ட அயர்வும் சோர்வும் தன்னை விட்டு விலகுவதற்கு முன்னாலே குஷ்வந்த் சிங்கிடத்தில் பெற்றுக்கொண்ட நிதியை, இந்த பணம் எனக்கு பயன்படவில்லை என்று சொல்லி குஷ்வந்த் சிங்கிடத்தில் திருப்பி கொடுத்த ஒரே நேர்மையாளன் டாக்டர் மன்மோகன் சிங். அவர் 10 ஆண்டு காலம் பிரதமராக இருந்த பொற்காலத்தில் நான் பொதுமக்களுக்கும் வாக்காளர்களுக்கும் சொல்லுகிறேன், 107 தடவை பத்திரிகையாளர்களை சந்தித்திருக்கிறார்.
மோடி 10 ஆண்டு காலத்தில் இதுவரைக்கும் ஒரு பிரஸ் மீட், பத்திரிகையாளர்களை சந்திக்கிற வைபவத்தையே இன்னும் நடத்தவில்லை. ஒரு உண்மையை உங்களுக்கு முன்னால் உரக்கச் சொல்லுகிறேன். இந்திய பாராளுமன்றத்தைப் போல வனப்பும் வலிமையும் வசீகரமும் கொண்ட பாராளுமன்ற கட்டிடம் உலகத்தில் எந்த நாட்டிலும் இல்லை. அந்த பாராளுமன்ற கட்டிடம் இருக்கும் பொழுதே சென்ட்ரல் விஸ்டா என்கிற பெயரில் 25,000 கோடி ரூபாய்க்கு ஒரு புதிய பாராளுமன்றத்தை கட்டியிருக்கிறார்கள். நான் அரசியல் பார்வையாளர்களுக்கு ஒன்றை உரக்கச் சொல்வேன். தேசிய அரசியலில் ஒரு வரலாற்று மாற்றத்திற்கு முகம் தருகிற அந்த பொறுப்பை இதுவரைக்கும் தேசிய தலைவர்களே செய்திருக்கிறார்கள். அந்த பொறுப்பை ஒரு மாநில கட்சியினுடைய தலைவர் செய்தார் என்றால் அந்த முதல் வரலாற்றை தொடங்கி வைத்தவன் அண்ணன் ஸ்டாலின் என்கிற காரணத்தினால் அவருடைய பிறந்த நாளை நாங்கள் மகிழ்ச்சியோடும் பரவசத்தோடும் கொண்டாடுகிறோம். அவருக்கு சுயநலம் இல்லை. திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று மோடி பேசுகிறார். வீழ்த்த வேண்டும் என்று நினைத்தவனெல்லாம் இன்றைக்கு அண்ணன் ஸ்டாலின் வீட்டு தாழ்வாரத்தில் காத்து கிடக்கிறான். நான் யாரை குறிப்பிட்டு சொல்லவில்லை. ஒரு ஆயிரங்காலத்து பயிர் என்றார் சேகர் பாபு. ஒரு பிரதம அமைச்சர் தன்னுடைய உயரத்தை மறந்து பேச எவ்வளவு செய்தி இருக்கு. திமுகவை அழித்தே தீர வேண்டும் என்கிறார் நாடாளும் பிரதமர். திரும்ப திரும்ப வருகிறார் தமிழ்நாட்டுக்கு. நீ திரும்ப திரும்ப வர வேண்டும். எல்லா தொகுதிக்கும் வந்தால்தான் எல்லா தொகுதியிலும் நாங்கள் வெற்றி பெறுவோம். முரண்டு பிடிக்கிற மாடு என்றால் மூக்கணாம் கயிறு வேண்டும். ஆளுங்கட்சி என்றால் எதிர்கட்சி வேண்டும். எதிர்கட்சிகளை இருக்கக்கூடாதுங்கிற மிலேச்சத்தனத்திற்கு ஒரு பிரதமர் வந்திருப்பது இந்தியாவினுடைய சமீப கால சோகம். அவர் நந்தனத்துக்கு வருகிறார். எக்கச்சக்கமான கூட்டம் என்று அவர்கள் சொன்னார்கள். வந்தவன் சொன்னான், எனக்கு சொந்த ஊர் கல்கத்தா என்று. கல்கத்தாவிலிருந்து பிரதமரின் பேச்சை கேட்க ஒருத்தன் நந்தனத்துக்கு வந்தானா?
பல்லடத்திற்கு வருகிறார், திருவரங்கத்திற்கு வருகிறார், ராமேஸ்வரத்திற்கு வருகிறார், அரிச்சல் முனைக்கு வருகிறார். பேரிடரும் வெள்ளமும் சூழ்ந்து இந்த சென்னை வாழத் தகுதியற்ற நகரம் என்று பேசுகிற நிலைமைக்கு ஆளான இந்த பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க ஒரு நாள் வந்தாயா? திக்கெல்லாம் புகழுகிற திருநெல்வேலி சீமைக்கின் மனத்திற்கும் குணத்திற்கும் காரணமாக இருக்கிற தாமிரபரணி உடைத்துக் கொண்டு ஊருக்குள் நுழைந்து 24 அடி உயரத்திற்கு ஊருக்குள்ளே தண்ணீர். பாதிக்கப்பட்ட மக்களை பார்ப்பதற்கு வந்தாயா? வரல. இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர், எல்லா அதிகாரமும் தனக்கே வேண்டும் என்று கருதுகிற அமித்ஷா, அவரை எங்கள் நாடாளுமன்ற குழு தலைவர் அண்ணன் TR Balu அவருடைய உயரத்தை மறந்து கழகத்தின் துணை பொதுச் செயலர் கனிமொழி உள்ளிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை அழைத்துக் கொண்டு பேரிடர் நிவாரண நிதி தாருங்கள் என்று கேட்ட பொழுது டிசம்பர் 27க்குள் அந்த நிதியை விடுவித்து விடுகிறேன் என்று அமித்ஷா சொன்னதற்கு பிறகு நான் மேடைக்கு வருகிற இந்த நேரம் வரையிலும் ஒரு பைசா விடுவிக்கவில்லை. பிஜேபி கட்சிக்காரன் ராமனுக்கு நாங்கள் கோவில் கட்டினோம் என்று சொல்லிவிட்டு ஓட்டு கேட்க உங்கள் வீட்டுக்கு வருவான். நான் கேட்கிறேன், எந்த ராமனை சொல்லுகிறாய் நீ? இப்பொழுது எதை பேசினாலும் சர்ச்சையாக்கி விடுகிறார்கள். அதிலும் சர்ச்சையிலே அடிக்கடி சிக்க வேண்டிய நிலைமை சேகர் பாபுவுக்குத்தான் வருகிறது. ஒரு அறைகூவலுக்கு மத்தியில் அவர் அறநிலைத்துறையை முன்னெடுத்து செல்லுகிறார். இந்த ஏழைகள் வாழுகிற நாட்டில் அயோத்தியில் ராமர் கோவில், ராமர் கோவில் கட்டக்கூடாதென்றோ குடமுழுக்கு நடத்தக்கூடாதென்றோ திமுக சொல்லவில்லை. ஆனால் அந்த கோவில் கட்டுவதற்கு பின்னால் இருக்கிற வலி மக்களுக்கு தெரிய வேண்டாமா? பாப்ரி மஸ்ஜித் ஒரு பள்ளிவாசல் திட்டமிட்டு உடைக்கப்பட்டு கையறு நிலையில் இஸ்லாமிய மக்கள் கைவிடப்பட்டதற்கு பிறகு 25 ஆண்டு காலத்திற்கு மேலாக அந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் நடந்ததற்கு பிறகு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொன்னது, பாபர் மசூதியை உடைத்தது தவறு, தீர்ப்பு என்ன எழுதினார்கள் என்றால், உடைக்கப்பட்ட பாபர் மசூதி உடைத்தவர்களுக்கே சொந்தம் என்றார்கள். இப்படி ஒரு வினோதமான தீர்ப்பை ஒரு வரலாற்று மாணவனாக nanjil sampath சொல்லுகிறேன், நான் என்றைக்கும் கேட்டதே இல்லை. அண்ணன் Stalin அவர்களுக்கு பிறந்த நாள் பரிசாக என்ன கொடுப்பது என்று நீங்கள் கேட்கலாம். ஒன்றும் கொடுக்க வேண்டாம். உதயசூரியன் சின்னத்தில் முத்திரையிட்டு காரும் கடலும் பாரும் பருதியும் வானமும் சந்திரனும் இருக்கிறவரை இன்பத் தமிழகத்தில் திமுக ஆட்சிதான். இன்னும் 25 ஆண்டுகளுக்கு Stalin தான் முதல்வர் என்பதை அவருக்கு பரிசாக தாருங்கள் என்று கேட்டு, இன்னும் நான் பேச ஆரம்பித்தால் என் செல்வாக்குக்கே ஆபத்து வரும் என்கிற காரணத்தால் விருப்பமில்லாமல் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.